தயாராக வச்சுக்கோங்க.
பட்டன் தப்பா நல்லா செக் பண்ணுப்பா, இல்லைன்னா வந்து
அண்ணே, உங்கள் ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க.
தப்பா இருந்தா இந்த டீம் அப்படியே கிராஸ் பண்ணி.
அண்ணே, ஸ்கேன் பண்ணுவாங்க. அதில் ஏதாச்சும் கொஞ்சம் சிறிய இது இருந்தால் டீமே கிராஸ் பண்ணிடுவோமே. எல்லா டீமுக்கே அதே பார்த்துக்குங்க. அதுக்காண்டியே ஒரு ஊர் கபடி வச்சுருக்கோம். எல்லாருமே ஒரு ஊருக்கார விளாடுற. அண்ணே, இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, rocket Amur. உங்கள் அணியை தயாராக வச்சுக்கோங்கண்ணே.
மதுரை பட்டணம் மட்டும் பார்த்துங்க, வேற பட்டணம் வந்துடாம, அந்த ஊருக்கு இந்த பட்டணம் வந்துடாம.
டேய் டேய் பரணவு தண்ணி நீ கேக்குற பாத்து குடுறா. அவன் குடுறா, தண்ணி குடுறா.
கரெக்டா இருக்கா?
அதாவது பூராமே ஒரே ஊர், அரியலூர் மாவட்டம், ஸ்ரீபுரந்தான்ற ஊர், பட்டணன்ற பேர் விளாட்றாங்க. என்ன பண்ணலாம்? ஆமாம், ஸ்ரீபுரந்தான் தான் இருக்கு பாருங்க.
அண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணே, பட்டண அணி கேப்டன் கமிட்டியில் வரும்.
எல்லா பேரும் ஒரே ஊர்.
நீ எந்த ஊர் தம்பி?
நாங்கள் ஸ்ரீபுரம் தான்.
சரி தம்பி, பட்டணத்துக்கு உங்களுக்கு என்ன வேலை?
இல்லை, அவங்க நேம்
தம்பி, நான் என்ன சொல்றேன், பட்டணத்துக்கு உங்களுக்கு என்ன வேலை? என்ன ஊர், எந்த ஊர், என்ன மேட்ச் நடத்துறோம் தெரியுமா? ஒரு ஊர் நடத்துறோம். இப்படி வந்து விளையாட வரலாமா?
இல்லை, நேம் என்ட்ரு பண்ண சொன்னோம்.
இந்த நேமுக்கே நீ விளையாட முடியாது.
சரி, ஓகே, நான் மாற்றி
அரியலூர்னு போடுறான். அது அறிவிச்சுடுறான்.
ஸ்ரீபுரம் தான் அரியலூர்.
நீ சொல்லிட்டு போயிரு தம்பி, பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து பண்றேன்.
சரி, ஓகே.
பஞ்சாயத்து ஆகி.
தம்பி, அரியலூர் அதை தரக்கூடிய சத்யமூர்த்தி நகர். இந்த ரவுண்ட் வந்து அரியலூர் அதை தரக்கூடிய சத்யமூர்த்தி நகர். அவங்க வந்து அரியலூர், எல்லா பேருமே அரியலூர். டாஸ் போடுப்பா. Toss win by Sathyamoorthy Nagar, choice score.
சேரப்பா அடிச்சு சேர உட்கார ஒரு லைன் பண்ணிக்க மாட்டேன்.
உனக்கு.
என்ன
என்னாச்சு?
என்னடா என்னடா என்னன்ற என்ன போர் எங்க டேய் என்னடா
மேட்ச் நடத்துறீங்களா இல்ல போமா வீட்டை போட்டு
அப்புறம் போ விட்டு அழப்பிட்டு இருக்கணுமா?
ஏய், நீங்க என்னடா உள்ளூர் விட்டு வருகிறீங்க?
ஆமா.
சார் ஸ்டார்ட் பண்ணலாமா?
டேய், வீட்டுக்கு போவோம், நம்ம போயிட்டு.
ஏய், மேட்ச் முடிஞ்சோட கம்மா கரைக்கு போய் அடிச்சு உருளுங்க. என்ன?
தம்பி, அந்த இதெல்லாம் தப்பு தம்பி. இதெல்லாம் வந்து எந்த இடத்துல எப்படி கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக இருந்தால் நம்மளாம் பிடிக்கும். தப்பு நாம எவனா இருந்தாலும் பிடிக்காது, போடான்னு போயிருவேன். வீடியோ காட்டி காட்டுற அளவுக்கு நீ இதாடா, எனக்கு தெரிஞ்சதான் நான் உத முடியும். நீ வீடியோ காட்டின்னு எனக்கு இங்கே வேலை கிடையாது, புரியுதா? அது தப்பு. அதனால தான் நீ வந்ததே தப்பு. முத இந்த குருடன் நான் ஊதனேன் குருடனா, நீ வீடியோ காட்டினாலும் நான் கட்ட வரணும். அதெல்லாம் சொல்லவே விடாது.
Third raid Sathyamoorthy Nagar third raid.
ஸ்ரீபுரம் தான் நம்ம ஒரு ஊர்.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
Only one point, point Sathyamoorthy Nagar.
2 or die third raid Sathyamoorthy Nagar third raid.
Sathyamoorthy Nagar Ariyalur.
Ariyalur third raid.
ரெக்கார்ட் ஆகிட்டு தான்.
No bonus.
அரியலூர் 3 வெற்றி புள்ளிகள், சத்தியமூர்த்தி நகர் 2 வெற்றி புள்ளிகள்.
தெரிவிக்கு இப்போ வந்து ஆதார் கார்டில் வந்து அட்ரஸை மாற்றிட்டு ஜெயிச்சா வர்றேன் ஸ்கேனில் தெரியுமா?
தெரியாது, கண்டுபிடிச்சிடலாம். QR கோடில் ஸ்கேன் பண்ணுறது தான் இதில் வரும்.
ஆனால் QR கோடில் அந்த இது வந்துருச்சுன்னா வராதா?
ஃபோட்டோஷாப்பில் பண்ணுறாங்கல்ல, அது கியூஆரில் மாறாது. அந்த
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
மாற்றுவாங்க நல்ல பேர் மாற்றி அதுதான் அதிகாரி பூரா கலெக்ஷன் அவங்க கலெக்ஷன்.
அரியலூர் 4 வெற்றி புள்ளிகள், சத்தியமூர்த்தி நகர் 3 வெற்றி புள்ளிகள்.
விஸ்வா போட போட்டுருவான்.
Ariyalur first time out.
எடுத்துக்கப்பா, அவனுக்கு என்ன வேண்டாம் எடுத்துக்கப்பா.
இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, Rocket Amur. உங்க அணியை தயாரா வச்சுக்கோங்கண்ணே.
சத்தியமூர்த்தி நகர் 3 வெற்றி புள்ளிகள், அரியலூர் 4 வெற்றி புள்ளிகள்.
டீ இதை வாங்கி தர மாட்டேங்கிறான்.
டீ வருதுடா உனக்கு, விட்றா. குடிக்க மாட்டேன் நான் கிளம்ப.
தமிழ் அப்படித்தான் பண்ணியா நல்லா அப்புறம் ரோட்டு போயிட்டு வர தண்ணி ஊற்றி தண்ணி போலாம் இருக்கு. யாரா தமிழ் போட்டிருக்கானா டீ? அதெல்லாம் தமிழ் தானே போயிருக்கேன்.
உங்க கடையை என்ன ஒயின் ஷாப் மாதிரி அடைச்சி வச்சிருக்கீங்க? என்ன குரங்கு
இங்கே இருக்கு அண்டா கொடு தான் கிளாஸ் போடுறாங்க. அந்த காலத்துல யோசிச்சு வச்சுக்க. நீ எல்லாம் கேட்க புரியுதா? உனக்கு எவன் ஆகுறானோ அவனுக்கு வந்து தேவையான ஒரு மடம் கொண்டு போயிட்டான் போதும்.
அண்ணே வந்திருந்தீங்கன்னா வந்திருக்க அணி வந்து தகவல் சொல்லுவானே. இதற்கடுத்து ஆடவணி அணி Soundar sports club Puliyankulam, Rocket Amur உங்க அணியை தயாரா வச்சுக்கோங்கண்ணே.
ஒரே அஞ்சு தான் அப்புறம் மைனஸ் பார்த்து.
Sathyamoorthy Nagar first half first time. Third raid, do or die third raid.
எங்க இருக்கு? கொஞ்ச நாள் ஆளா கேட்குறாங்க. அப்புறம் காண ஆளா கேட்குறாங்க. ஏன் வாடா அருள் விட்டுக்கிறேன்
Do or die third raid.
தெரியும்.
Third raid தானே.
இப்படி ஆளை போட்டுக்கிட்டு இருக்கேன் கார்த்திகை வெண்ணெய் விட்டு எண்ணெய் எடுத்துக்க மாட்டேன்.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
Third raid.
போதும் விடு விடு போதும், இது போதும்டா டேய்.
யார் அம்பேர்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கப்பா.
நீங்க என்ன அப்படி இருக்கீங்க? காசு வாங்கிட்டீங்களா?
உள்ளூர் என்ட்ரன்ஸ் அதே 50,000 ஆகிடுச்சுடா.
தேர்ட் எல்லாம் கரெக்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
1 லட்சத்தை போட்டீங்களா?
Number 3 out.
அதிகம் போட்டிருக்கீங்க.
அரியலூர் 5 வெற்றி புள்ளிகள், சத்தியமூர்த்தி நகர் 4 வெற்றி புள்ளிகள்.
2000 போடுறதா?
காலை தூக்குனதானப்பா கொடுக்க முடியும். போனஸ் மேல போடுவீங்க, காலை தூக்கணும்ல.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
எதுக்கு வேற ஆக்கிட்டாங்களே, எதுக்கு வேற? அப்புறம் என்ன போதும், அதே போதும். நீங்கள் நடத்தி முடிக்கிறது 25,000. ஏன் உங்களுக்கு கபடி நடத்த தெரியும். எதுக்கு ஸ்டேஷனுக்கு போகிறீங்க? கோர்ட்டில் ஓட்டினா 4000 முடிஞ்சிருந்தா எதுக்கு ஆடுறேன்? அது நம்ம ஆர்டர் பண்ணி வந்தே ஆனுங்க. 6 மணிக்கு டைம் கொடுப்பேன். நம்ம டைம் போட்டு கொடுப்பேன், அதே டைம் கொடுப்பேன். ஏன்னா பிறந்ததுலேருந்தா பழகிட்டே இருக்கிறது.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
ஆஃப்டர்
சத்தியமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள், அரியலூர் 5 வெற்றி புள்ளிகள்.
இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, rocket Amur. உங்க அணியை தயாரா வச்சுக்கோங்கண்ணே. அதற்கடுத்து ஆட வேண்டிய அணி NPK Nagamalai Pudukkottai, IKS Erukkal Natham. ரெடியா இருங்கண்ணே.
கொஞ்சம் வேகமா போட்டு நல்லா அழுத்தி போடுங்கண்ணே கோடை.
அண்ணே வந்திருக்க அணி வந்திருந்தீங்கன்னா தகவல் கொடுங்க.
கேட்டோம் சார், ஆமூர் ஆமூர் கேட்டோம்.
அண்ணே ஆமூர் அணியின் கேப்டன் கமிட்டின்னு வரவும்.
சொன்னா தானே வரும்போது பிடிச்சிருமா? நூல் அவனே பிடிச்சி வர்றது, அவனே கொண்டு வர்றதா?
பரவாயில்லையா? இவ்வளோ அறிவாக இருக்கீங்க.
அழுத்தி போடுங்கப்பா குச்சில, அதெல்லாம் அழுத்தி போடுங்கப்பா.
நீ டவுன் நடக்கிறத பார்த்தா அப்படி நீ வந்து ஓடிடுவ.
அவுட்னா அவுட் போடுங்க, இன்னர்னா இன்னர் போடுங்க.
பொங்கல் நல்லா நடக்கும். ட்ரெயின்லாம் நிற்காத, ஆனால் நிற்காதடா. ஏன்டா நீ மண்ணு மணந்த வந்த சரி சொல சொல நடந்துச்சு நிற்குமா? பூரா கட்டாந்தரையா இருந்துச்சு. தண்ணி பட பட இதாயிரும்.
Sir half time score.
அவன் ஆளு
சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள், அரியலூர் 5 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் சத்யமூர்த்தி நகர்.
அரியலூர்ன்ட்டாங்களா?
சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள், அரியலூர் 5 வெற்றி புள்ளிகள்.
Raid out point Ariyalur.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 6-6.
Line number இங்கிட்டு ஒரு ஆள் வாப்பா. Line number.
அண்ணே, இந்த பசுமலை அணியின் கேப்டன் கமிட்டின்னு வரும்.
Do or die third raid. Third raid.
ஆடிக்கலையா?
அரியலூர் 8 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள்.
கொஞ்சம் போனஸ் நல்லா போட்டு விடுங்க.
Third raid. Do or die third raid. பிளேயரை கையில வைங்கப்பா. அரியலூர் 9 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே, இதற்கடுத்த ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, rocket Amur ரெடியா இருக்கணே. அதற்கடுத்து ஆட வேண்டிய அணி NPK Namala Pudukkottai, IKS Erkal Natham. அதற்கடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ரோஸ் ஆனையூர், ராமன் நினைவாக மஞ்சம்பட்டி.
அரியலூர் 9 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள். Do or die third raid.
Line number கொஞ்சம் கீழே பாத்துக்கணும் தம்பி, கொஞ்சம் கீழே கவனம்யா. லாஸ்ட்
கடைசி 5 நிமிடம்.
2 point number 3 first out.
அபிஷன் டைம் போட்டாச்சியா?
அரியலூர் 11 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள். புள்ளி முன்னிலையில் அரியலூர்.
அண்ணே, இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, Rocket Amur.
Madurai போயிருக்காங்க வாங்குறதுக்கு வருவாங்க.
NPK Namala Pudukkottai, IKS Erukkalnatham. உங்க அணியும் தயாராக வச்சுக்கோங்கண்ணே. அதற்கடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ரோஸ் ஆனையூர், ராம் நினைவாக மஞ்சம்பட்டி.
20 பார்த்துக்கப்பா.
பிளேயரை கையில வைங்கப்பா.
கொடு அங்க.
அரியலூர் 12 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள்.
பாயிண்ட் போய் அங்க விட்றா விட்றா.
1 + 2 3 point. Get back, get back.
அரியலூர் 15 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள்.
ஒரு ஆள் மட்டும் தூக்கிட்டு வாடா.
கடைசி 4 நிமிடம். Last 4 minute.
அண்ணா, இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி Soundar sports club Puliyankulam, Rocket Amur. உங்க அணியை தயாராக வச்சுக்கோங்கண்ணே.
அங்க விட்றா, ஏய், அங்க விட்றா.
Time out, second half, first time out Ariyalur.
Second half first time out Ariyalur. Ariyalur 17 வெற்றி புள்ளிகள், சத்யமூர்த்தி நகர் 6 வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் அரியலூர்.
முதல்ல
உங்க கடைக்கு ஒருத்தர் வருவாரா டீ போட? இந்த ஸ்டேஷன் கிட்ட இருக்கா அப்படி இல்ல?
Sir வேகமா வெளியே போங்க சார். ஆல்ரைட், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
Point Ariyalur. Wait wait sir, get back.
அரியலூர் 18 வெற்றி புள்ளிகள், சத்தியமூர்த்தி நகர் 7 வெற்றி புள்ளிகள்.
Raid out. Point Ariyalur.
அரியலூர் 19 வெற்றி புள்ளிகள், சத்தியமூர்த்தி நகர் 7 வெற்றி புள்ளிகள். தற்போது நடந்த ஆட்டத்தில் அரியலூர் அணி வெற்றி பெற்றது.
அண்ணே, இந்த சவுந்தர் ஸ்போர்ட்ஸ் கிளப் புளியங்குளம் ராக்கெட் ஆமூர் வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சுச்சு. அண்ணே, சத்தியமூர்த்தி அணி.